இது போன்ற வீடியோக்கள் பார்க்க இந்த சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
முத்தாரம்மன் கூறிய கனவின் அதிசயம் தெரியுமா? குலசேகரப்பட்டினத்தில் உள்ள 150 ஆண்டுகள் பழமையான கோவிலில் முத்தாரம்மனை சுயம்பு வடிவிலேயே இருப்பதால் பக்தர்கள் அம்மனுக்கு விக்கிரகம் அமைக்க விரும்பிய போது அப்போது கோவில் அர்ச்சகரின் கனவில் தோன்றிய அம்மன் அருகிலுள்ள மயிலாடி என்ற சிற்றூருக்கு செல், உன் விருப்பம் நிறைவேறும் என்று கூறினார். மயிலாடி பகுதியில் திறமையான சிற்பியான சுப்பையா என்பவரின் கனவில் அம்மன் தோன்றி, நான் குலசேகரப்பட்டினத்தில் சுயம்புவாக இருக்கிறேன், பக்தர்கள் எனக்கு ஒரு சிலை அமைக்க விரும்புகிறார்கள், எனவே ஒரே கல்லில் ஒரே பீடத்தில் தங்கள் திருவுருவச் சிலையை வடிக்குமாறும் உத்தரவிட்டார். அவரும் மனதில் இருந்த அம்பாளையும் சுவாமியையும் கற்சிலையாக வடித்தார். முத்தாரம்மன் கனவில் கூறியபடி குலசை அர்ச்சகர் மயிலாடி சென்றார். ஏற்கனவே சுப்பையா ஞானமூர்த்தீஸ்வரர் முத்தாரம்மன் சிலையை வடித்திருந்ததை கண்டு மிகுந்த அதிர்ச்சி அடைந்தார். பக்தர்கள் அம்மனின் திருவிளையாடலை எண்ணி மெய்சிலிர்த்தனர். இன்றும் அந்த அம்மன் குலசேகரப்பட்டினத்தில் வீற்றிருக்கிறார். ஒரே பீடத்தில் முத்தாரம்மன் மற்றும் ஞானமூர்த்தி சுவாமி தரிசனம் அளிப்பது இந்த கோவிலின் முக்கியமான தனிச்சிறப்பாகும்.